வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காண்டங்களில் ஒரு காண்டம் சுந்தர காண்டம். அதை படித்தா வீட்டில் தக்க திருமண வயது அடைந்தவளுக்கு திருமணம் கைகூடும். சரி, கல்யாணமான தம்பதிகளுக்கு குழந்தை பேறு வாய்க்கும். சரி, நோயுடன் இருப்பவர்களுக்கு நோய் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். அப்படி ராமனை காட்டிலும் ராமநாமத்திற்கு ஒரு படி சக்தி அதிகம் என்று காட்டியவர் இந்த ஆஞ்சநேயர் தான். அது மட்டும் இல்லை, இவருக்கு ஒரு மாபெரும் பட்டமே இருக்கிறது. என்ன பட்டம் அப்படின்னு கேட்டால் சொல்லின் செல்வன்னு பேர். பாதி பேர் ஜிம்முக்கு போகிறாங்க, உடல் வலிமை வேணும்னு போகிறாங்க. இந்த உடல் வலிமையெல்லாம் தரக்கூடியவர் யாருன்னு கேட்டால், உடல் வலிமை மட்டுமல்ல உள்ள வலிமையும் தரக்கூடியவர் யார் என்று கேட்டால் ஆஞ்சநேயர் தான். இந்த ஆஞ்சநேய பெருமானை பக்தி செய்கிற போது கண்டிப்பாக சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயரை பக்தி செலுத்துகிற போது கண்டிப்பாக உடல் வலிமையும் உள்ள வலிமையும் கல்வி செல்வமும் மேலோங்கும் என்று சொன்னால் இது மிகையல்ல. மூர்ச்சியாகி கிடக்கிறார் லக்ஷ்மணன். அப்படி மூர்ச்சியாகி கிடக்கிற நேரத்தில் அவரை எழுப்பணும். எழுப்புறதுக்கு என்ன பண்ணுறது? மருந்து வேணும். மருந்து மலையாக இருக்கக்கூடிய சஞ்சீவி பருவதத்தில் போய் ஒரே ஒரு மூலிகை எடுத்து வந்தால் என்ன? அப்படி கொடுக்கக்கூடாது, எந்த மூலிகை வேணாலும் தேவைப்படலாம்னு சொல்லிட்டு அந்த சஞ்சீவி பருவத்தையே தூக்கி கொண்டு வந்த ஒரு புஜபல பராக்கிரமசாலியாக இந்த ஆஞ்சநேய பெருமான் விளங்குகிறார். ஒன்று, நம்முடைய சீதா பிராட்டியார் பரிசாக கொடுக்குறாங்க, அதை அனுமன் போட்டுக்கிட்டார்னு வர்றார். அப்போ சீதையே கொடுத்த அற்புத பரிசு இது, இந்த வெற்றிலை மாலை. இந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு நாம் அணிவிக்கின்ற போது நமக்கு ஆரோக்கியம் மேலோங்கும். உயிரையே கொல்லக்கூடிய ஒரு நோய் வருகிறது என்று சொன்னால் யமபயமே இருந்தாலும் அந்த யமபயம் போக்கக்கூடியதாக இந்த வெற்றிலை மாலையை அணிவித்து ராமநாமத்தை ஜபித்து நம்முடைய மகாவிஷ்ணுவினை கோயிலுக்கு சென்றாலும் சரி, ஏதோ ஒரு கோயிலுக்கு போய், எந்த கோயிலுக்கு பெருமாள் கோயிலுக்கு போனாலும் ஆஞ்சநேயர் அங்கே இருப்பார். நீங்கள் ராமநாமத்தை சொன்னாவே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. ராமநாமத்தை சொல்லிட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். ஏழரை சனியால் கஷ்டப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் சனிக்கிழமை நாட்களை நீராடிவிட்டு அனுமனையும் பெருமாளையும் கும்பிட்டு விட்டு ஏதோ ஒரு சாதத்தில் கொஞ்சம் எள் போட்டு காக்காவுக்கு, அதாவது காக்கைக்கு நம்ம தானமாக சாப்பாடு வச்சுட்டு நம்ம வழிபாடு செய்தால் கண்டிப்பாக ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய தோஷம் நீங்கும் என்று சொன்னால் அது.
Taste Daily. Taste the Daily.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வீடுகளில் நன்மை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு புத்தகம் படிப்பாங்க. அது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டால் சுந்தரகாண்டம் அப்படின்னு பேர். சுந்தரகாண்டம் எதில் இருக்குது அப்படின்னு கேட்டால் கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காண்டங்களில் ஒரு காண்டம் சுந்தரகாண்டம்.
சுந்தரம்னா என்ன? அழகுன்னு பேர். அழகான காண்டம். அதை படித்தா வீட்டில் தக்க திருமண வயது அடைந்தவளுக்கு திருமணம் கைகூடும். சரி, கல்யாணமான தம்பதிகளுக்கு குழந்தை பேறு வாய்க்கும். சரி, நோயுடன் இருப்பவர்களுக்கு நோய் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். சொத்து வாங்கணுமா அது வாங்க முடியும். எல்லாத்தையும் தரக்கூடியதாக சுந்தர காண்டம் இருக்குது. சுந்தர காண்டத்தில் அப்படி என்ன சார் இருக்குது அப்படின்னு கேட்டால், முழுக்க முழுக்க அனுமன் செய்த அற்புத செயல்கள் அடங்கிய தொகுப்பு தான் அந்த சுந்தரகாண்டம். வேற ஒன்றுமே இல்லை. அதை படிக்கிற போது எல்லாம் நடக்கும். அந்த சுந்தரகாண்டத்தினுடைய நுட்பம் அதுதான். இந்த உலகத்திற்கே பரந்தாமனாக விளங்கக்கூடிய ராமனும் மகாலட்சுமியாக விளங்கக்கூடிய அவளுடைய அவதாரமாக இருக்கிற சீதையும் பிரிஞ்சு இருக்கிற போது அவங்கள சேர்த்து வச்ச பெருமை யாருக்கு உண்டு? அனுமனுக்குத்தானே உண்டு. அப்படி அழகான காரியத்தை செய்ததால் அந்த அவனுடைய பெருமைகளை சொல்லக்கூடியது தான் சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது. இப்போ சுந்தரம் அப்படின்னு சொன்னால் அழகுன்னு பேர். ஆஞ்சநேயர் அழகாவா இருக்கார்? பார்த்து அழகாவா இருக்கார்? அழகு என்பது உண்மையில் உருவத்தை பொறுத்ததல்ல, செயலை பொறுத்தது. அவர் செய்த செயல் பெரிய செயல் இல்லையா? ஒரு காலத்தில் ராவணன் என்ன பண்ணா, ரொம்ப பெரிய சிவபக்தன். அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு இருக்கிற தலக்கடம் ரொம்ப அதிகம், சிவபெருமானை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய இது. ஒரு நாள் போயிட்டு இருக்கிறான். போயிட்டு இருக்கிற போது ஆகாய மார்க்கமாக தன்னுடைய புஷ்ப விமானத்தில் போகிறான். போகிற போது கைலாய மலை இடையில் நிற்கிது. கைலாய மலையை பார்த்துட்டு இவன் என்ன நினச்சான், அந்த கைலாய மலை எனக்கு எதிரில் நிற்கிதே, அதை தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சான். முன்னாடி இருந்துட்டு நந்தி தேவர், சிவபெருமானுடைய வாகனம் நந்தி சொன்னார், அது சிவபெருமான் வாழக்கூடிய மலை, அந்த மலையை நீ எதுவும் பண்ணாத, சுற்றி போ அப்படின்னார். உடனே ராவணன் கேட்டான், குரங்கு மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு எனக்கு புத்தி சொல்றியா நீ அப்படின்னு கேள்வி கேட்டான். அப்படி கேட்ட உடனே, என்னுடைய உருவத்தை நீ கேள்வி பண்ணிட்டு இல்லை, அதனால் உன்னுடைய நாடும் நகரமும் குரங்காலேயே அழிய கடவுது அப்படின்னு சொல்லி நந்தியம்பெருமான் வந்து ஒரு சாபத்தை கொடுக்குறார். அந்த சாபத்தின் மூலமாகத்தான் அடுத்த சில நாட்களில் சில ஆண்டுகள் போய் அனுமன் தீ வச்சு இலங்கையை தீக்கிரையாக்குகிறார் அப்படின்னு வருகிறது. அழகு என்பது உருவத்தை பொறுத்ததில் செயலின் மூலமாக இருப்பது. ராமாயணத்தில் எந்த ஒரு காண்டத்திற்கும் ராமனோட பேரோ சீதையினோட பேரோ லட்சுமணனுடைய பேரோ சத்துருகடனுடைய பேரோ யாருடைய பேரும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு காண்டத்திற்கு மட்டும்தான் என்ன இருக்குன்னு கேட்டால் சுந்தர காண்டம் அப்படின்னு சொல்லி அனுமனுடைய பெயரே இருக்கு. சரி, அப்படி அனுமனுக்கு என்னங்க பெருமை அப்படின்னு கேட்டால், ராமனுக்கு உண்மையான பெருமையை வாங்கி கொடுத்தவரே அனுமன் தான். இப்போ சீதையை சிறை எடுக்கிறதுக்காக இலங்கைக்கு போகணும். அப்போ கடல் வழியாக போகணும். கடலில் போகிறதுக்கு என்ன பண்ணுறாரு? பாலம் கட்டுறார் ராமன். ஆனால் அனுமன் அதுக்கு முன்னாடியே தூது போகிறாருல்ல.
தூது போகிறது எப்படி போனார் அப்படின்னு கேட்டால் பாலம் கட்டாமலேயே போனார். ராமர் பாலம் கட்டி போனார். ராமனுடைய நாமத்தை சொல்லி ராம பக்தராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பாலம் கட்டாமலேயே போனார். அந்த ராமநாமத்தினுடைய சிறப்பு அவ்வளவு சிறப்பானதுன்னு சொல்லி காட்டியவரே ஆஞ்சநேயர் தான். இன்றைக்கி எங்காவது ஒரு இடத்துல ராமநாமம் சொல்கிறாங்க அப்படின்னா, அதே மாதிரி ராமாயணம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு இடத்துல அவர் வந்து வெளியே உடம்பை காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்து ராம் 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 ராம்னு மந்திரம் சொல்லுவாராம் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி ராமனை காட்டிலும் ராமநாமத்திற்கு ஒரு படி சக்தி அதிகம் என்று காட்டியவர் இந்த ஆஞ்சநேயர் தான். அது மட்டும் இல்லை, இவருக்கு ஒரு மாபெரும் பட்டமே இருக்கிறது. என்ன பட்டம் அப்படின்னு கேட்டால் சொல்லின் செல்வன்னு பேர். இந்த சொல்லுக்கெல்லாம் செல்வன் அப்படின்னு சொன்னால் அவர் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார். கொடுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டால் ராமனே கொடுக்குறார். இப்படி அழகாக பேசுகிறானேப்பா, யாருப்பா இதுன்னு கேட்கிற போது யாருகோலோ இச்சொல்லின் செல்வன்னு கேட்டார். ஆஞ்சநேயர் கும்பிட்டா என்ன நடக்கும்? நல்ல சொல் ஆற்றல் கிடைக்கும். எப்படி பேசுவது? இந்த உலகத்தில் எதை வேண்டாலும் காத்தாலும் காக்கலாம், முக்கியமானதாக பாதுகாக்க வேண்டியது நாக்குங்கிறார் திருவள்ளுவர். யா காவாராயினும் நாகாக்க அப்படிங்கிறார். இந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாக்கு சரியாக பேசணும். தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவனுங்கிறார். அதனால் நாக்கு சரியாக பேசணும். எப்படி பேசணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் அந்த குழந்தைகளுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும் அல்லது யாராக ஒரு பேச்சாளராக வரணும், யாராக இருந்தாலும் ஹனுமனை முறையாக வழிபாடு செய்கிற போது கண்டிப்பாக நம்முடைய சொல்வன்மை என்பது கட்டாயம் வாய்க்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ராமனை போய் பார்க்கும்போது ராமனை பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ யார் யா அப்படின்னு கேட்கல. அதே மாதிரி நான் யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போது ஒன்றும் பண்ணல. சொல்கிறார் பாருங்களேன், மஞ்சு என திரண்ட கோலமேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சு என தகையாகி நளிரும்பரிக்கு தேம்பா கஞ்சமுத்தனைய செய்ய கண்ண யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமமும் அனுமன் என்பேன் அப்படின்னு பணிவாக சொல்கிறார். எல்லாத்துக்கும் நன்மையே செய்யக்கூடிய கடவுளே, பெண்களுக்கு சீதா பிராட்டியை தவிர மற்ற பெண்களுக்கெல்லாம் உன்னுடைய கண்ணு விஷத்தை போன்றது. அப்பேற்பட்ட கற்புச்செல்வனாக விளங்கக்கூடிய ராமபிரானே, நான் யார் தெரியுமா? காற்றின் வேந்தன் வாயு பகவான் இருக்கார் இல்லையா? ஆமாம், அந்த வாயு பகவானுக்கும் அஞ்சனாதேவிக்கும் மகனாக பிறந்தவன் என் பேர் அனுமன் அப்படின்னு சொல்லி பணிவாக பேசுனார். எப்படி ஒருத்தர்கிட்ட போகிற போது எப்படி பேச வேண்டும், செல்ஃப் இன்ட்ரோ எப்படி கொடுப்பது, இன்றைக்கி எப்படி ஒரு இன்டர்வியூக்கு போனால் எப்படி நம்மளை பற்றி அறிமுகம் செய்து பணிவாக சொல்லணும் அப்படிங்கிறத நம்முடைய அனுமன் சொல்லி கொடுக்குறார். இவர் அவ்வளவு பணிவானவர். ஆனால் துணிவானவரா அப்படின்னு கேட்டால் மாபெரும் துணிவானவர். இவரை மாதிரிலாம் ஒரு புஜபல பராக்கிரமம் என்பது யாருக்குமே கிடைக்காது. இன்றைக்கு பாதி பேர் ஜிம்முக்கு போகிறாங்க, உடல் வலிமை வேணும்னு போகிறாங்க. இந்த உடல் வலிமையெல்லாம் தரக்கூடியவர் யாருன்னு கேட்டால் உடல் வலிமை மட்டுமல்ல, உள்ள வலிமையும் தரக்கூடியவர் யார் என்று கேட்டால் ஆஞ்சநேயர் தான்.
இந்த ஆஞ்சநேய பெருமானை பக்தி செய்கிற போது கண்டிப்பாக சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயரை பக்தி செலுத்துகிற போது கண்டிப்பாக உடல் வலிமையும் உள்ள வலிமையும் கல்வி செல்வமும் மேலோங்கும் என்று சொன்னால் இது மிகையல்ல. எப்படி நீங்கள் கேட்கலாம். மூர்ச்சியாகி கிடக்கிறார் லக்ஷ்மணன். அப்படி மூர்ச்சியாகி கிடக்கிற நேரத்தில் அவரை எழுப்பணும். எழுப்புறதுக்கு என்ன பண்ணுறது? மருந்து வேணும். மருந்து மலையாக இருக்கக்கூடிய சஞ்சீவி பருவதத்தில் போய் ஒரே ஒரு மூலிகை எடுத்துட்டு வந்தால் என்ன? அப்படி கொடுக்கக்கூடாது, எந்த மூலிகை வேணாலும் தேவைப்படலாம்னு சொல்லிட்டு அந்த சஞ்சீவி பருவத்தையே தூக்கி கொண்டு வந்த ஒரு புஜபல பராக்கிரமசாலியாக இந்த ஆஞ்சநேய பெருமான் விளங்குகிறார். ஒன்று. அது மட்டும் இல்லை, சரியான நேரத்தில் உயிரை காப்பாற்றுவதுன்னா அனுமனை போல யாருமே இருக்க முடியாது. ராமனுடைய உயிரையும் காப்பாற்றியவர் அனுமன் தான், சீதா பிராட்டியினுடைய உயிரை காப்பாற்றியது அனுமன் தான், இலக்குவனுடைய உயிரை காப்பாற்றியது அனுமன் தான் சொன்னால் அதை ஏற்றுக்கணும். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சீதை ராமன் வரலையே அப்படின்னு சொன்ன உடனே உயிரை விட்டுறலாம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மரக்கொடியில் ஒரு கொடியில் தூக்கு மாட்டி இறந்துடலான்னு போகிறாங்க. போகிற நேரத்தில் அங்கே அனுமன் போய் நான் யார் தெரியுமா, நான் வந்து ராமன் அனுப்பிவிட்ட தூதன் எதுவுமே சொல்ல, ராம் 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 அப்படிங்கிறார். எப்படி ராம் ராம் ஏன் சொல்கிறாருன்னு கேட்டால், ராம் ராம்ங்கிற வார்த்தையை அங்கே கேட்காதான். அந்த இலங்கையில் பெண்கள் பேசிக்கும் போதும் கூட வந்தாராம் போனாராம் அப்படின்னு கூட பேச மாட்டாங்களாம். ஏன் வந்தாராம் போனாராம் அப்படின்னு பேசினாங்க கூட ராம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அதுக்கு அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் அவர் உயிர்ப்பித்து எந்திரிச்சிருவா, அவளுக்கு ஊக்கம் வந்துடும் அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்களாம். அந்த நேரத்தில் தூக்கு மாட்டி இறந்து விடலாம்னு சீதா பிராட்டி தாயார் போகிற போது மேலே இருந்து மெதுவாக குதித்து ராம் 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 ராம்னு குதிக்கிறாங்க. இந்த ராமநாமம் சாதாரண நாமமா? சாதாரண நாமம் இல்லை. ஒரு முறை ராமநாமத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முறை அஷ்டாட்சரம் என்று சொல்லப்படுகிற நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தையும், ஒரு முறை நமசிவாய என்கின்ற சொல்லக்கூடிய பஞ்சாட்சரத்தையும் சொன்ன பலனை தரக்கூடியது ராமநாமம். ராமர் பிறக்கிறாரு. ராமன் பிறந்த உடனே ராமருக்கு பேர் வைக்கணும். பேர் எப்படி வைக்கலான்னு பெரியவங்க யோசிச்சு ஒரு பேர் வைக்கிறார்கள். ராமான்னு பேர் வைக்கிறார்கள். எப்படி ஏன் வச்சாங்கன்னு கேட்டா, ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறது 8 எழுத்து மந்திரம், அஷ்டாட்சரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு உயிர் தரக்கூடிய எழுத்துனா ரா. அப்படி இங்கே இருக்கக்கூடிய ராவை எடுத்தும் அங்கே இருக்கக்கூடிய மாவை எடுத்தும் ராம என்று பெயர் சூட்டினார்களாம் நம்முடைய எல்லாம் வல்ல ராமருக்கு. அந்த ராமநாமத்தை பெயர் சூட்டினாலும் பெயர் விளங்கை செய்தவர் யாருன்னு கேட்டால் அனுமன் தான். இந்த ராமநாமத்தை சொல்லி சீதையினுடைய உயிரை காப்பாற்றினார். குறிப்பிட்ட நாள் அவர் வரல அப்படின்னா இறந்து போயிடுவேன் அப்படின்னு தீ மூட்டி இறக்க போகிறார் ராமன். அப்படி வர இறந்துடலான்னு போகிற நேரத்தில் வந்தார். வந்த உடனே கண்டன் என்ன சொன்னார்? வந்த உடனே சொல்றாரு கண்டனன் அப்படிங்கிற, கண்டேன் சீதையைன்னு சொல்லணும்பாங்க, கண்டேன் சீதையைன்னு சொன்னாருன்னு. வந்த உடனே நான் போகிறேன்னா போகிற போது பெரிய கடல் இருந்துச்சா, அந்த கடலை தாண்டி போனேன்னா அங்கே அரக்கர்களெல்லாம் இப்படி எந்த கதையும் சொல்ல. அந்த இடத்துல ராமன் உயிரை விட போகிறார். உயிரை விட போகிற நேரத்தில் எந்த வார்த்தையை சொன்னால் அவர் உயிரை விட மாட்டார் அப்படின்னு கேட்டால், சீதையை பார்த்துட்டேன், பார்த்துட்டேன் சீதையே அப்படின்னு. அதனால் வந்த உடனே கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்டலால் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருன்னு சொன்னால் எப்படி பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுமன்கிட்ட தான் கற்றுக்கணும். அதனால் சொல்வன்மை வாய்க்கிறதுனா அனுமன் தான் அதுக்கு காரணகனாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமானது, சீதா பிராட்டியினுடைய பெயரை உயிரை ராமநாமத்தை சொல்லி காப்பாற்றியவர் அனுமன். அதே போல கண்டேன் சீதையை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி சீதையை காப்பாற்றியவனும் அனுமன் தான். மருந்து மலையை கொண்டு வந்து இலக்குவனை காப்பாற்றியவன் அனுமன் தான். இத்தனை பேர்த்த பரந்தாமனையே காப்பாற்றிய அந்த அனுமன் இந்த பாவப்பட்டு ஜென்மமாக இருக்கக்கூடிய நம்மை காப்பாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக காப்பாற்றுவார். சரி, இந்த அனுமனை எப்படி வழிபாடு செய்யணும், அந்த அனுமனுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், வெற்றிலை மாலை, வெற்றிலை மாலையை வாங்கி கொண்டு போய் அனுமனுக்கு நம்ம அலங்காரத்துக்கு இந்தாங்கன்னு கொடுத்து வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை நாட்களில் வெற்றிலை மாலை. இந்த வெற்றிலை மாலை யார் போட்டாங்க அப்படின்னு கேட்டால், வெற்றி இலை மாலை தான் வெற்றிலை மாலை ஆயிடுச்சுன்னு சொல்லுவார்கள் பெரியவங்க. அதாவது ராமாயணத்தில் சீதைக்கு வந்து உயிரை காப்பாற்றுறாருல்ல, உயிரை விட்டுறலான்னு போகிற நேரத்தில் அந்த நேரத்தில் வந்து காப்பாற்றி இதுதான் அவர் கொடுத்து விட்ட அடையாளம்லாம் காட்டி இது பண்ணுறாருல்ல. இப்பேற்பட்ட ஒரு கைங்கரியத்தை செஞ்சையே அனுமா, என்னோட உயிரையெல்லாம் காப்பாற்றினியே, அதனால் உனக்கு இந்தா இந்த மாலை நீ மாலையாக போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய வெற்றிலை கொடியை ஒன்று அறுத்து அதை ஒரு சின்ன மாலையாக கட்டி நம்முடைய சீதா பிராட்டியார் பரிசாக கொடுக்குறாங்க. அதை அனுமன் போட்டுக்கிட்டாருன்னு வர்றாரு. அப்போ சீதையே கொடுத்த அற்புத பரிசு இது, இந்த வெற்றிலை மாலை. இந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு நாம் அணிவிக்கின்ற போது நமக்கு ஆரோக்கியம் மேலோங்கும். உயிரையே கொல்லக்கூடிய ஒரு நோய் வருகிறது என்று சொன்னால், யமபயமே இருந்தாலும் அந்த யமபயம் போக்கக்கூடியதாக இந்த வெற்றிலை மாலையை அணிவித்து ராமநாமத்தை ஜபித்து நம்முடைய மகாவிஷ்ணுவின் கோயிலுக்கு சென்றாலும் சரி, ஏதோ ஒரு கோயிலுக்கு போய், எந்த கோயிலுக்கு பெருமாள் கோயிலுக்கு போனாலும் ஆஞ்சநேயர் அங்கே இருப்பார். நீங்கள் ராமநாமத்தை சொன்னாவே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. ராமநாமத்தை சொல்லிட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். அப்படி அந்த பெருமாளை வழிபட வேண்டும். அப்படி பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுகிற போது கண்டிப்பாக மனோதிடம் மேலோங்கும், வீரம் ஓங்கும், கல்வி செல்வம் மேலோங்கும். அவ்வளவு சிறந்தவராக இந்த சொல்லின் செல்வராக விளங்கக்கூடிய ஆஞ்சநேயர் விளங்குகிறார். ஒரு அற்புதமான தலம் ஒன்று இருக்கிறது. நடிகன் சென்று கண்ணீர் மல்க கும்பிட்டேன். பொள்ளாச்சி, கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து ஆழியாருக்கு போகிற வழியில் ஒரு 10-15 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் தாண்டி போனால் ஒரு ஊர் வருது, சமத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. சமத்தூரை தாண்டி ஒரு 5-6 கிலோமீட்டரில் சோமந்தரை சித்தூர் அப்படின்னு ஒரு ஊர். அதுக்கு முன்னாடியே பாலாற்றங்கரை, ஒரு பாலாறுன்னு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றுக்கு நடுவில், ஆற்றுக்கு நடுவில் இங்கே நல்லா கவனிக்கணும், ஆற்றுக்கு நடுவில் பாறை இருக்குது, பெரிய பாறை. பாறைக்கு நடுவில் ஒரு சிலை இருக்குது. படுத்த வண்ணமாக ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். அதை சுற்றியும் கோயில் கட்டியிருக்காங்க. கோயில் கட்டினாலும் கூட அந்த பாறைக்குள்ளே அந்த ஆஞ்சநேயருக்கு மேலே அவருடைய திருவடியிலையும் தலையிலையும் அடியிலையும் முடியிலையும் நீர் கசிகிறது. அதாவது கங்கையே அந்த பாலாரே ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணுகிறது. அவ்வளவு அற்புதமான தலம், ரம்யமாக இருக்கும். அந்த ஆஞ்சநேயருக்கு பின்புறத்திலே ராமர் பாதம் இருக்கிறது. அந்த சஞ்சீவி பருவத்தை எடுத்துக்கொண்டு செல்கிற போது அவருடைய நிழல் விழுந்ததாகவும் அங்கே அதன் காரணமாக சுயம்புவாக அந்த சுவாமி இருக்கிறார், எல்லா பாலாற்றங்களை ஆஞ்சநேய சுவாமி இருக்கிறார்னு சொல்கிறாங்க. அந்த ஆஞ்சநேய பெருமானை கும்பிட்டு வடமாலை வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்கிற போது கண்டிப்பாக யமபயம் நீங்கும், ஆரோக்கியம் மேலோங்கும், கல்வி செல்வம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் ஒரு மந்திரம் சொன்னார், எவராலும் சாதிக்க இயலாத காரியங்கள் எல்லாம் சாதித்து தருகிற ஆஞ்சநேய பெருமானே மகாபிரபு, இங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய எல்லா காரியங்களும் நீங்களே சாதித்து தருவீர்களாகன்னு சொல்லி அலங்காரம் பண்ணி அந்த அருமையாக ஆரத்தி காட்டி எல்லாத்துக்கும் குங்கும பிரசாதம் கொடுக்கிறார்கள். அப்படி சனிக்கிழமை நாட்கள்லையோ அல்லது வாரத்தில் எந்த நாட்கள் கிடைக்கிறதோ அந்த நாட்களில் போய் ஆஞ்சநேய பெருமானை, நான் சொன்னேன் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆழியாருக்கு போகிற வழியில் பாலாற்றங்கரைன்னு சொன்னேன், அந்த ஆஞ்சநேய பெருமானை கும்பிடுகிற போது எல்லாமே நடக்கும். அதே போல் இன்னொன்று, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருக்கடையூர் பக்கத்தில் அனந்தமங்கலம்னு ஒரு ஊர். அந்த அனந்தமங்கலத்தில் திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர்னு பேர். ஆஞ்சநேயருக்கு 3 கண்ணுடன் இருக்கிறார். ஆஞ்சநேயர் வேறு யாருமே கிடையாது. ஆஞ்சநேயருங்கிறவர் சிவபெருமானுடைய ருத்ர அவதாரம் தான். ருத்ரனே ஆஞ்சநேயராக வருகிறார், வேற ஒருதும் கிடையாது. இப்படி வர்றாரு. அதனால 3 கண், திரிநேத்திர தசபுஜ, தசைனா 10, 10 கைகளுடன் இருப்பார் ஆஞ்சநேயர். சிவபெருமானுக்கும் 10 கை, அதே போல் அனந்தமங்கத்தில் இருக்கக்கூடிய திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயருக்கும் 10 கை. அப்படி திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர், வீரம் மிக்கவராக இருக்கார். அவரை வழிபடுகிற போது கண்டிப்பாக சிவபெருமான் என்னென்ன நன்மைகளை தருவாரோ அதே போல இந்த ஆஞ்சநேய பெருமானும் நன்மையே தருவார் என்று சொன்னால் இந்த வகையில் இம்மையிலேயே நன்மையை தரக்கூடியவராக அந்த ஆஞ்சநேய பெருமான் இருக்கிறார். இந்த ஆஞ்சநேயரை சொல்லின் செல்வராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை சனிக்கிழமை நாட்களிலே அதிகாலையிலே நீராடிவிட்டு திருமண்ணோ அல்லது நாமமோ குங்குமமோ ஏதோ நெத்தியில தரிச்சுக்கிட்டு ஆஞ்சநேயரை கும்பிடுகிற போது நன்மையே நடக்கும். இதையும் தாண்டி ஒரு அற்புதம், இந்த உலகத்திலேயே சனி பகவான் பிடிக்காத ரெண்டே பேர் தான். எல்லாத்தையும் சனி பகவான் பிடிச்சிட்டாரு, ரெண்டே ரெண்டு பேர்த்த பிடிக்கல. ஒன்று விநாயகரை பிடிக்கல, இன்னொன்று ஆஞ்சநேயரை பிடிக்கவில்லை. அப்படி ஏழரை சனியால் கஷ்டப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் சனிக்கிழமை நாட்களை நீராடிவிட்டு அனுமனையும் பெருமாளையும் கும்பிட்டு விட்டு ஏதோ ஒரு சாதத்தில் கொஞ்சம் எள் போட்டு காக்காவுக்கு, அதாவது காக்கைக்கு நம்ம தானமாக சாப்பாடு வச்சுட்டு நம்ம வழிபாடு செய்தால் கண்டிப்பாக ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய தோஷம் நீங்கும் என்று சொன்னால், அது நீங்குன்னு சொல்ல முடியாது. என்ன சொல்லலாம், ஒரு பெரிய அண்டா கொதிக்கக்கூடிய தண்ணி இருக்கிற அண்டா, அந்த அண்டாவை நம்ம தான் இறக்கி வைக்கணும். அப்படி வைக்கணும், வச்சு தான் ஆகணும், அதுதான் விதி. அந்த நேரத்தில் சூடு படாமல் இருக்கிறதுக்கு ஒரு கையில் துணி கிடைக்கும் பார்த்தீங்களா, அது சூடு, அந்த துணி மூலமாக வச்சு இறக்கலாம். அதை போல் இந்த ஆஞ்சநேய வழிபாடு என்பது சனியினுடைய தொல்லையிலிருந்து கொஞ்சம் விடுவித்து நிம்மதியுடன் வாழ்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். ஆஞ்சநேய பெருமான் நமக்கு எல்லாவற்றையும் தரக்கூடிய அற்புத பெருமான். ஏன் ராமனையே காத்த பெருமான், ராமனை மட்டுமல்ல ராம குடும்பத்தையே காத்த பெருமான். அந்த பெருமானை நாம் வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.